வணக்கம் மக்களே, welcome back to our channel Ullagam Sutralam Vaanga. நம்ம இந்த வீடியோவில் bangalore to Salem வந்து flight travel பண்ணுறதை தாங்க பார்க்க போகிறோம். அலைன்ஸ் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற flight தான் நம்ம இப்போ ட்ராவல் பண்ண போகிறோங்க. இந்த flight டிக்கெட் வந்துட்டு எவ்வளோன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. தமிழ்நாட்டிலே லோயஸ்ட் ப்ரைஸ் flight டிக்கெட்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம bangalore to Salem, Salem to bangalore தான். இந்த டிக்கெட் தான் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நம்ம இப்போ வந்து அலைன்ஸ் ஏர்லைன்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ கேஎஸ்ஆர் bangalore மெஜஸ்டிக் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கேருந்து தான் ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து பஸ்ஸில் வந்தோங்க. பஸ்ஸில் வந்துட்டு சரி சேட்டலைட் பஸ் ஸ்டாப்பில் வந்துட்டு கேட்டோம், இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு எவ்வளோங்க டிக்கெட்டுன்னு. டூ ஃபிஃப்டின்னாங்க. சரி மெஜஸ்டிக்கு வந்து கேட்டு பார்ப்போம் அப்படின்னா மெஜஸ்டிக்கு அங்கே வந்துட்டு கேட்டால் இங்கேயும் வந்து பஸ்ஸுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரடுன்னு சொன்னாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா ஒன்லி ஏசி பஸ் மட்டும்தான் போகுமா, நார்மல் பஸ்லாம் போகாதுனாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் சரி ட்ரெயினில் போகலான்ட்டு ட்ரெயினில் எவ்வளோ டிக்கெட்னா பதினஞ்சு ரூபாங்க. ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது bangalore ஏர்போர்ட்டு. ஏன்னா சிட்டிலேருந்து அவுட்ரு நாற்பது கிலோமீட்டருங்க அது. அதனால் சரி பார்ப்போன்ட்டு அப்புறம் இங்கே தான் Majestic railway station, K S R Bangalore railway station இருக்குல்ல, இங்கே வந்து தான் அப்புறம் டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ட்ரெயின் ஏற போகிறோங்க. டெமு எக்ஸ்பிரஸ்ஸுங்க. அந்த ட்ரெயின் என்ன டைமிங் என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். கேஎஸ்ஆர் bangalore ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் இப்போ கிளம்பிருச்சுங்க. ட்ரெயின் டைமிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டு ஒரு ட்ரெயின் இருக்குங்க. இந்த நம்ம இப்போ போகிறோம்ல மெமு எக்ஸ்பிரஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் வந்து சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு வந்து இன்னொரு மெமு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குங்க. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு மெமு எக்ஸ்பிரஸ் தான் இங்கேருந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு போகிறதுக்கு இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு bangalore இல் வந்துட்டு சிட்டியிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. Satellite bus stop, Majestic bus ஸ்டாப்பில் இருந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா. ஏசி பஸ் மட்டும்தான் இருக்குது. ஏன் இல்லைன்னா ஆர்டினரி பஸ்ஸு நார்மல் பஸ்ஸாவது விடலாம்ல, அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. பட் ஓகே, நம்ம வந்துட்டு இங்கே ட்ரெயின் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் ட்ரெயினில் தான் வந்து நம்ம இப்போ கெம்பகவுடா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோங்க. கேஎஸ்ஆர் bangalore ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே கெம்பகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இறங்கிட்டோம். இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே வந்துட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ஃப்ரீ பஸ் இருக்குங்க. அந்த பஸ்ஸை போய் இப்போ நம்ம பார்த்துட்டு அந்த பஸ்ஸில் ஏறி தான் நம்ம ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம்.
பஸ்ஸுக்குள்ளே வந்தாச்சுங்க. நம்ம வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியவே எங்கள் பஸ் இருந்து பஸ்ஸில் ஏறிட்டோம். இப்போ இங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து நாலு கிலோமீட்டராக. அதனால தான் பஸ்ஸு வந்துட்டு இங்கே வந்து ஃப்ரீ பஸ்ஸாகவே வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்க. இதெல்லாம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு.
ஏர்போர்ட்டுக்கு வெளியவே வந்து கெம்பகவுடா அப்படிங்கிறவருடைய சிலை வச்சுருக்காங்க. மிகப்பெரிய சிலைங்க. இவர் தான் வந்து இந்த பெங்களூர் நகரத்தையே உருவாக்குனவராக. இவருடைய பேரை தான் இந்த ஏர்போர்ட்டுக்கும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இறங்கணும்ல ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கும் வந்து கெம்பகவுடா அப்படிங்கிற இவருடைய பேர் தாங்க வச்சுருக்காங்க.
நம்ம வந்தது வந்து இந்த பஸ்ஸு தாங்க. இந்த பஸ்ஸில் வந்து வர்றதுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஃப்ரீ ஃப்ரீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதுவே வந்துட்டு இங்கே போகுது பார்த்தீங்களா இந்த பஸ்ஸு. இந்த பஸ்ஸு வந்துட்டு நம்ம சேட்டலைட் பஸ் ஸ்டாப்பு அப்புறம் மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாப்லேருந்து வர்றதுக்கு வந்துட்டு முந்நூறுரூவா வாங்குறாங்க. அதுவே சேட்டலைட் பஸ் ஸ்டாப்லேருந்து வர்றதுக்குன்னா இரநூத்தம்பது ரூபாங்க. இதே மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாப்லேருந்து வர்றதுக்குன்னா முந்நூறுரூவா காசு வாங்குறாங்க. இங்கே வந்து நம்ம ஓன் வெஹிக்கிளில் வரலாம், இல்லைன்னா ட்ரெயினில் வர்றது தாங்க பெஸ்ட்டு. இது bangalore பஸ் ஸ்டாப்லேருந்து இங்கே வரணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வழக்கம் போல் தாங்க உள்ளே வரும்போது நம்மளை வந்து நம்ம ஆர்மி மேன் வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. அப்போ வந்துட்டு நம்மளோட flight டிக்கெட்டு அப்புறம் நம்மளோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று இருந்தால் அதை காமிச்சோன்னா அப்புறமேட்டு நம்மளை உள்ளே விட்றாங்க. அப்படியே உள்ளே வந்தது தான் வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த bangalore ஏர்போர்ட்டு. அப்பப்பப்பப்பா எந்த அளவுக்கு க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுல்லாக மேலெல்லாம் பாருங்களேன், டிசைன் டிசைனாக அந்த க்ரீனிஷாக பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. வேறு லெவலில் இருக்குது, ரியலாகவே அமேசிங்குங்க. அலைன்ஸ் ஏர்லைன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நாலு மணிக்கு அந்த flight இல் தான் நாங்கள் நம்ப போகிறோம். Nine one five one three flight ஓடைய நம்பருங்க. நம்ம இப்போ செக்இன் பண்ணியாச்சுங்க. செக்இன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து போர்டிங் பாஸ் வந்து கையில் தரல, நேராக ஃபோன்லேயே வந்துட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் சீட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்துட்டு கேட்டுக்கு தாங்க போகணும். நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து டெர்மினல் டூங்க. இதுலேயே வந்து இன்டர்நேஷ்னலும் இருக்குது, டொமஸ்டிக்கும் இருக்குது. நம்ம போகிறது வந்து டொமஸ்டிக்கு தான். இதில் இன்டர்நேஷ்னலாக வேறு லெவலில் இருக்குங்க. என்ன சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இது வரைக்கும் நிறையா ஏர்போர்ட்டுக்கெலாம் போயிருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு நேச்சுரல்லாம் எங்கேயுமே பார்த்ததில்ல. Full and full beautiful and natural. அதுவும் ரியலாக வந்துட்டு பிளான்ட்லாம் வந்துட்டு ரியலாக இருக்குது. இங்கே மேலெல்லாம் பாருங்களேன், இந்தியாவில் இப்படியாப்பட்ட ஒரு ஏர்போர்ட் இருக்கு. நான் வீடியோவில் பார்த்தேன், ஆனால் சும்மா வாட்டுதுன்னு நினச்சேன். ஆனால் செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம இந்தியாவிலே வந்து க்ளீனஸ்ட் ஏர்போர்ட்னா அது வந்து பெங்களூர் ஏர்போர்ட்டு தாங்க. எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பா போர்டிங் பாஸை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே வந்தோம். உள்ளே வந்ததான் நம்மளை வந்துட்டு இங்கே வந்து செக்யூரிட்டி ஃபுல்லாக நம்மளை வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தான் நம்மளை வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோங்க. ஏர்போர்ட்டுக்கு உள்ளே வந்ததும் இங்கேயும் அப்படி தாங்க, full and full green green green. அதுவும் வந்து ஃப்ளவரு எல்லாம் பாருங்களேன். கேட் நம்பர் வந்து நம்மளது டுவெண்ட்டி நைனு. நம்ம டுவெண்ட்டி நைன் கேட்டுக்கு போவோம். சான்ஸே இல்லைங்க. நம்மளும் வேர்ல்டில் நிறையா ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கோம். நம்ம ஊரில் இப்படி ஒரு ஏர்போர்ட்டா அப்படிங்கிறது பெருமைங்க ரொம்பவுமே. நம்ம இப்போ கேட்டுக்கு வந்துட்டோங்க. டி டுவெண்ட்டி டூ தான் நம்ம கேட்டு. அலைன்ஸ் ஏர்லைன்ஸ் நம்ம ஏர்லைன்ஸோடைய கேட்டு தாங்க. கரெக்டாக த்ரீ டுவெண்ட்டி த்ரீ தேர்ட்டிக்குள்ளே ஓப்பன் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணாங்கன்னா இங்கேருந்து நம்மளை பஸ்ஸில் ஏற்றிட்டு போயிட்டு ஃப்ளைட்டில் ஏற்றுவாங்க. நிறையா பஸ்ஸெல்லாம் நிற்குதுங்க. ஷட்டில் பஸ்ஸுக்குள்ளே வந்தாச்சுங்க. இப்போ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நாலு மணிக்கு ஃப்ளைட்டுன்னு சொன்னாங்க. நாலு மணிக்கு தான் இப்போ தான் பஸ்ஸில் ஏறிருக்கோம். எத்தனை மணிக்கு இன்னும் ஃப்ளைட்டுக்குள்ளே போவோம்னு தெரியல. க்ரௌடு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரிய இல்லைங்க. அதாவது ஃப்ளைட்டுக்குள்ளே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு சீட்டு காலியாக இருக்குது என்னான்னு.
ஃபுல் ஃபில் பண்ணுறாங்க.
பஸ்ஸு விட்டு இப்போ இறங்குறோங்க. இறங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, அங்கே இருக்குது பாருங்கள். அந்த ஃப்ளைட்டில் தான் நம்ம போக போகிறோம். ரொம்ப சின்ன ஃப்ளைட்டுங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டைம் இது ரொம்ப சின்ன ஃப்ளைட்டில் போகிறேன். ரொம்ப ரொம்ப சின்ன ஃப்ளைட்டாக இருக்குது பாருங்க. ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்துட்டு சீட்டில் உக்காந்தாச்சு. நமக்கு வந்து விண்டோ சீட்டு தான். ஆனால் ஃப்ரெண்டு வந்து அவர் ஃபஸ்ட்டு டைம் வந்து ஃப்ளைட்டில் வர்றதால அவருக்கு விண்டோ சீட்டை கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த சீட் எடுத்திருக்கோம். மூணு சீட்லாம் இல்லை, ரெண்டு சீட் தான். flight வந்து சின்ன ஃப்ளைட்டுங்க. அப்புறம் ஃப்ளைட்டுக்கு உள்ளே வரும்போதே வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டில் கொடுக்குறாங்க. எவ்வளோ, இரநூறு எம்எல்ங்க இந்த வாட்டர் பாட்டிலு. எல்லாருக்குமே வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறாங்க. ஃபுட்டு தருவாங்களா என்னான்னு எனக்கு தெரியல. பட் வாட்டர் பாட்டில் வேணால் தந்திருக்காங்க. அப்புறம் இங்கேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸுங்க bangalore to சேலத்துக்கு போகிறதுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ட்ராவல் டைமு.
ஃப்ளைட்டை ஸ்டார்ட் பண்ணி இப்போ மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. சரியான காது வலி, செம்ம சவுண்டு கேட்குது. ஃப்ளைட்டில் போகிறது தனி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக ஆகுது. நம்ம வந்துட்டு பெரிய பெரிய ஃப்ளைட்லலாம் போகும்போது ஒரு சவுண்டு கேட்காது, ஸ்மூத்தாக போயிட்டு ஸ்மூத்தாக இறங்குவோம். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு மேலே எடுக்கும்போது கூன்னு காது அடிச்சிக்கிச்சுங்க. பாதிக்கு பாதி வந்து சீட்டு வந்து காலியாக தாங்க இருக்குது. யா எல்லாரும் கேட்டவங்க எல்லாருக்குமே வந்து விண்டோ சீட்டு கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக சீட்டு வந்து காலியாக தான் இருக்குது. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து சீட்டு காலியாக இருக்குங்க. எப்படி கம்பெனி வந்து மேனேஜ் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. அது செவன் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரடு அப்படி தான் டிக்கெட்டு. என்னதான் இருந்தாலும் சின்ன flight, இங்கே டிஸ்டன்ஸு ரொம்ப கம்மி அப்படியே இருந்தாலும் எப்படி கம்பெனி மேனேஜ் பண்ணுறாங்க என்னன்னு தெரியலிங்க. ஆனால் அவ்வளோ சீட்டு ஃபுல்லாக காலியாக இருக்குதுங்க. பாருங்களேன், இதில் இருந்து இதில் ஃபுல்லாகவே வந்து அப்படியே எம்டி சீட்டாக தாங்க இருக்குது. இங்கே பின்னாடி எல்லாமே வந்துட்டு எம்டி சீட்டாக தான் இருக்குது. நம்ம இப்போ சேலம் இறங்க போகிறோங்க. வண்டி ஏறின மாதிரி தான் இருக்குது. ஒரு நாற்பது நிமிஷத்துக்குள்ளே சேலத்துக்கிட்ட வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் இப்போ சேலத்தில் வந்து இறங்க போகிறோம். இந்த சேஃப்டி பெல்ட்டெல்லாம் போட்டுட்டோம், ரெடியாக இருக்கிறோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் லேண்டிங் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ வந்துட்டு சேலம் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோங்க. இறங்க போகிறோங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறங்கிடுவோம். ரொம்ப ரொம்ப க்ளோஸில் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு.
வந்தாச்சு.
ஐயோ,
ஐயோ, இதாங்க சின்ன ஃப்ளைட்டில் வந்தால் ஒரு பிரச்சனை.
நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு எல்லாரும்.
நல்லபடியாக சேலம் வந்தாச்சுங்க. அதுவும் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஃப்ளை பண்ணது. டக்குன்னு வந்தாச்சு. அஞ்சு மணிக்கு வரணும். ஆனால் அங்கே எடுத்ததே வந்து ஃபோர் டுவெண்ட்டி அந்த டைமில் தான் எடுத்தாங்க. ஆனால் அஞ்சு மணிக்கெலாம் வந்து சேலம் வந்து ரீச் ஆயாச்சு. நல்லபடியாக ரீச் ஆயிடுச்சு. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா லேண்டிங் ஆகும்போது சரியான சவுண்டுங்க. அது ஏன்னா சின்ன ஃப்ளைட்டுங்கிறதால அது லேண்ட் ஆகும்போது பட்டுன்னு அந்த ஒரு சவுண்டு கேட்டது பாருங்கள். ஐயோ, ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷேக் அப்படியே flight ரொம்ப ஷேக் ஆயிடுச்சு. நல்லபடியாக ஆனால் சேஃபாக வந்து லேண்ட் ஆயாச்சு. அவ்வளோதான். பேக் எடுக்கிறோம், வெளியே போகிறோம், பஸ்ஸு பிடிக்கிறோம். இங்கேருந்து சேலம் பஸ் ஸ்டாண்டு போகிறோங்க.
Namaskaram.
நமஸ்காரம் மேடம். Bye madam.
Bye. Namaskaram.
இங்கெல்லாம் பார்த்தீங்களா, மகேந்திரா டிராக்டரில் வந்துட்டு லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன ஃப்ளைட்டுங்க, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இன்னும் மேலே ஏறும்போது கீழே இறங்கும்போது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம சேலம் ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போக போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் போகிற சேலம் ஏர்போர்ட்டுக்குள்ளே. ஆக்சுவலாக டிபார்ச்சர் அந்த சைடு அரைவல். ரொம்ப ஒரு சின்ன ஏர்போர்ட்டு தான் இது. நம்ம வந்து சேலம் ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்தாச்சுங்க. சின்ன ஏர்போர்ட்டு தான். செக்இன் செக் அவுட் ரெண்டுமே வந்து சின்னதாக தான் அங்கே இருக்குது. ஒரே ஒரு பில்டிங் தாங்க. இங்கே ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்ததுமே இங்கே மயில் பாருங்கள், ஏர்போர்ட்டுக்கு வெளியவே மயில் இருக்குது. பஸ்ஸு வந்து இங்கே லோக்கல் பஸ் கிடைக்கும்னு இருக்காங்க. கொஞ்சம் தூரம் வெளியே நடந்து போனோன்னா அந்த பஸ்ஸில் பிடிச்சிட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். பாருங்க ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்கு வெளியவே வந்துட்டு பஸ்ஸுலாம் வருதுங்க. ஆனால் டைமிங்கு அங்கேயே போட்டிருக்காங்க. பட் ஆனால் அது எப்படி என்னான்னு தெரில அப்படிங்கிறாங்க. ஆனால் ஏர்போர்ட் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கபுள் டிஸ்டன்ஸு அங்கே போனோன்னா வந்து அடிக்கடி பஸ்ஸு வருங்க சேலத்துக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ நான் அங்கே தான் போகிறேன்.
இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோடு வழியாக தான் நம்ம நடந்து வந்தோங்க. ஒரு நானூறு மீட்ரு இருக்குங்க ஏர்போர்ட்லேருந்து இங்கே மெயின் ரோடு பைபாஸுக்கு வர்றதுங்க. இங்கே வந்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து சேலத்துக்கு வந்து அடிக்கடி பஸ் இருக்குங்க. அதுவும் இங்கே காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இங்கே தான் பஸ் ஸ்டாப்புங்களா, இங்கே வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தாங்க ஏறி நம்ம சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோங்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சனா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.